இன்றைய வானிலை. கடந்த 24 மணி நேரத்தில் வட தமிழக உள் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களிலும் ஏனைய தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மழை பெய்துள்ளது. Karaikal இல் லேசான மழையும் புதுச்சேரியில் வறண்ட வானிலையும் நிலவியது. அதிகபட்சமாக நாமக்கல்லில் 5 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை பெரும்பாலான இடங்களில் இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட சற்று அதிகமாகவும் இருந்தது. அதிகபட்சமாக தூத்துக்குடியில் 37.6 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவாகியுள்ளது. இன்று காலை வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது அடுத்த 24 மணி நேரத்திற்கு மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து மேலும் வலுப்பெற்று அதற்கடுத்த 24 மணி நேரத்திற்கு ஒரிசா பகுதிகளை கடந்து செல்லக்கூடும். வானிலை முன்னறிவிப்பை பொறுத்தவரை அடுத்து வரும் 2 நாட்களுக்கு வட தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் ஏனைய தமிழக மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் புதுச்சேரி Karaikal பகுதிகளிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் 5 நாட்களுக்கு பெரிய அளவில் மாற்றமின்றியும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 2 நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்து வரும் 3 நாட்களுக்கு தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரி கடல் பகுதிகளிலும், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகளிலும், தென்மேற்கு, மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள், கொங்கன் கோவா கடலோர பகுதிகள் மற்றும் மகாராஷ்டிரா கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் தென்மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் அடுத்து வரும் 3 நாட்களுக்கு மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.